அனைவருக்கும் வணக்கம். பணம் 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 என்று கேப்டன் Vijayakanth ஐ ஒரு பணம் காய்க்கும் மரமாக பார்த்ததுதான் அவரது உடல்நிலை இந்த அளவுக்கு சீர்கெட்டு போனதற்கு காரணம் என்பது அவரது குடும்பத்தினர் மீது பெரும்பாலான மக்கள் முன்வைக்கும் பொதுவான குற்றச்சாட்டு. அது தவிர இங்கிருக்கும் கூலிக்கு மாரடிக்கும் ஊடகங்களும் தங்கள் பங்குக்கு அவரை குத்தி குதறின. ஆனால் ஊடகங்கள் அவரை கோமாளியாக சித்தரித்தாலும் அவர் ஒரு மிகச்சிறந்த மனிதர் என்பதை அவரது இறுதி ஊர்வலத்தில் கண்ணீரோடு கலந்து கொண்டு ஊடகத்தினர் தான் கோமாளிகள் என்பதை மக்கள் நிரூபித்திருக்கிறார்கள். கேப்டன் Vijayakanth இன் நல்ல பண்புக்காக கூடிய இந்த கூட்டத்தை தங்கள் அரசியல் வாழ்வுக்கான ஆதரவு என அவரது குடும்பம் நினைத்து விட்டதோ என்ற சந்தேகம் எழுகிறது. அதனை பறைசாற்றுவது போலத்தான் captain Vijayakanth அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் இருந்தே அரசியல் பேசினார் அவரது மனைவி Premalath. இது மக்களிடையே வெறுப்பைத்தான் உண்டு பண்ணி இருக்கிறது. முதலில் கூடிய கூட்டம் என்பது captain Vijayakanth என்ற தனி மனிதனுக்காகத்தான் என்பதை ஒழிய தேமுதிக என்ற கட்சியின் தலைவர் என்பதற்காக அல்ல என்பதை Premalath உணர வேண்டும். கடந்த கால பேரம் பேசும் அரசியலை இனி கையில் எடுக்க வேண்டாம். என்ன கேட்டால் தேமுதிக என்ற கட்சியை இத்தோடு கலைத்து விடுங்கள் என்றே சொல்வேன். ஏனென்றால் பெரும் புகழோடு மறைந்திருக்கிறார் captain Vijayakanth. அவரை வைத்து அரசியல் செய்து அவரது பெயரை யாரும் கெடுத்து விட வேண்டாம். அவரது ஆன்மாவாவது நிம்மதியாக இருக்கட்டும்.
நீங்க எல்லாரையும் உங்க உள்ள விடணும்னு தான் எனக்கு ஆசை. உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்மளுடைய அலுவலகம் மிகவும் சின்ன இடம். அதனால இன்னைக்கு முதலமைச்சர், அமைச்சர்கள், விஐபிஸ் எல்லாரும் வந்திருந்தாங்க. அதே மாதிரி இந்த இறுதி சடங்கில் பங்கேற்க வந்திருந்த நமது ஏடிஎம்கே அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களுக்கும், ஜி கே வாசன் அவர்களுக்கும், அதே போல ஓபிஎஸ் அண்ணன் அவர்களுக்கும், கவர்னர் அவர்களுக்கும், பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும், நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும், அன்புமணி அவர்களுக்கும், Annamalai அவர்களுக்கும் என்று எல்லாருமே, இபி அதான் எடப்பாடி அண்ணன் எல்லாரும், நான் யாராவது பேர் விட்டு போயிருந்தா அதை தப்பா எடுத்துக்காதீங்க. வந்த அத்தனை பேருக்குமே தேமுதிக சார்பாக நம்ம நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கு Rahulgandhi அவர்கள் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு கேப்டனுடைய இந்த இறுதி சடங்குக்காக கண்டோலன்ஸ் அவர் சார்பாகவும் அவங்க குடும்பத்தின் சார்பாகவும் என்னிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். அவருக்கு தேமுதிக சார்பாக, கேப்டன் சார்பாக நம்ம நன்றிகளை தெரிவிச்சிருக்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா எல்லாருக்கும், அதாவது இப்போ நீங்க எல்லாரும் வெளியே இருந்து கேட்டிருப்பீங்க, அரசு மரியாதையுடன் இருபத்தி ஓரு குண்டுகள் முழங்க நமது தலைவர் அவர்களுக்கு அரசாங்கத்தினுடைய உரிய மரியாதைக்கான அந்த நல்லடக்கம் நடந்திருக்கிறது. அவரை வந்து இன்னைக்கு நம்ம சந்தன பேழையில வைத்து சிறப்பான முறையில நமது தலைவர் அவர்களை நாம் உடல் அடக்கம் செய்திருக்கிறோம். உங்க எல்லாருக்கும் நான் ஒரு விஷயம் சொல்றேன். தலைவர் அவர்களுடைய கையில என்னைக்கும் நம்ம கட்சி மோதிரம் போட்டிருப்பாருல, அது அவர் கையிலேயே இருக்கட்டும். அவருடைய அவர் ஆரம்பிச்ச இந்த கட்சி அந்த மோதிரம் என்றைக்கும் தலைவர் கூடவே இருக்கட்டும் சொல்லி அந்த மோதிரத்தோடையும் அந்த கட்சி வேஷ்டினோடு தான் நம்ம தலைவர் அவர்களை இன்னைக்கு நல்லடக்கம் பண்ணியிருக்கோம். அதனால உங்க எல்லா தொண்டர்களுக்கும் என்னுடைய உங்கள் பாதம் பணிந்து உங்கள் அண்ணியாக இந்த நேரத்துல என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு மிக மிக நம்ம ஒரு சோகமான ஒரு நிலையில இருக்கும். நம்ம தலைவரையே நாம இழந்திருக்கிறோம். ஆனாலும் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நமது தலைவருடைய கனவை நிச்சயமாக வெற்றி பெற செய்து அந்த வெற்றி கனியை அவர் அவர் பாதத்தில் சமர்ப்பிக்கும் நாள் தான் தேமுதிக உண்மையான வெற்றி நாள் என்பதை இந்த நல்ல நாளில் நாம் அனைவரும் சேர்ந்து சூளுரைப்போம், உறுதி ஏற்போம் என்பதை இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலயுமே உங்ககிட்ட நான் சொல்றேன், இந்த இடத்துல கேப்டன் அவர்களுக்கு நிரந்தரமாக எப்படி பீச்ல வந்து ஒவ்வொரு தலைவருக்கும் வந்து சமாதி அமைத்து இருக்கிறார்களோ அதே போல நமது தலைவர் அவர்களுக்கும் நம்பர் ஒன்னு குவாலிட்டியில சமாதி அமைத்து அங்க அவருடைய புகைப்படம் வைக்கப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் விளக்கு எரிஞ்சு டெய்லி பூ அலங்காரம் செய்து அவருக்கு டெய்லி நம்ம பூஜை செய்து ஒட்டுமொத்த தொண்டர்களும் வந்து அவரை வழிபடக்கூடிய ஒரு கோயிலாக நிச்சயமாக நாம மாற்ற இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்குமே நான் தெரிவிச்சுக்கிறேன். அதனால இவ்வளவு நாள் ரெண்டு நாட்கள் எங்களுடனே நம்ம எல்லாரும் ஒன்னா இருந்து தலைவருடைய இறுதி பயணத்தை நல்லபடியாக நம்ம முடிச்சிருக்கோம். நிச்சயமாக தலைவர் எங்கேயும் போயிடல, நம்ம கூட தான் இருக்கிறாரு. நம்மளில் ஒருவராக நமக்குள்ளதான் நம்ம தலைவர் இருக்கிறார் என்பதை நீங்க எல்லாரும் நினைங்க. அவருடைய நிச்சயம் வானுலகத்துல இருந்தாலும் சொர்க்கத்துக்கு தான் அந்த ஆத்மா போயிருக்கும். தர்மவான் கர்ணன் அவரு. அதனால அங்கிருந்து நம்மளை வாழ்த்திக்கிட்டு தான் இருப்பாரு. ஒவ்வொருவரையும் அவர் வாழ்த்திக்கிட்டு தான் இருப்பார் என்பதை நிச்சயமாக இந்த நேரத்துல சொல்றேன். அதனால உங்க அத்தனை பேருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய அத்தனை நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், தொண்டர்கள் எல்லாரும், தொண்டரணி எல்லாம் ஒவ்வொருத்தரா நான் சொல்ல முடியாது, அத்தனை பேருக்கும் இருகரம் கூப்பி என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நம்ம கேப்டன் பயணிச்சது கலைத்துறை, கலைத்துறையிலிருந்தும் பல்வேறு பேர் வந்து கேப்டனுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. எனவே திரை உலகை சேர்ந்த அனைவருக்குமே தேமுதிக சார்பாக இந்த நேரத்திலே நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே யார் பேராவது விட்டு போயிருந்தா தப்பா எடுத்துக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு முகம் ரொம்ப ஒரு சோகமான ஒரு மனநிலையில தான் எல்லாருமே இருக்கிறோம். அதனால நிச்சயமாக இனி வருங்காலங்களை நான் வந்து பிரஸ் மீட் வைக்கும்போது இன்னும் தெளிவாக உங்களுக்கு எல்லாவற்றையும் பேசுவேன் என்று சொல்றேன். அதனால நீங்கள் அனைவரும் பத்திரமாக வீடு போய் சேர வேண்டும். அது இப்பதான் எனக்கு நிம்மதி. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க இருந்து பல்வேறு பகுதிகளில் இருந்து இன்னைக்கு வந்திருக்கீங்க. எப்படி நம்ம கேப்டன் சொல்லுவாரோ அதையே தான் உங்கள் அண்ணியும் என்னைக்கும் சொல்வேன். நீங்கள் அத்தனை பேரும் பத்திரமாக வீடு சென்று சேரும் வரை உங்களையே நினைச்சுக்கிட்டு இருப்பேன். எனவே எல்லாரும் பத்திரமா வீடு போய் சேருங்கள்.